கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மிக கடும் தோஷங்களை குறைக்கும் மகத்தான சக்தி அன்னதானத்திற்கு உண்டு. அன்னதானம் ஒருவரின் பசியை போக்குவது எவ்வளவு புண்ணியம் வாய்ந்த செயல் என்று Vallar பெருமான் பகன்றதை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்னதானம் செய்யும் இடத்தில் அருளும் அன்பும் தழைத்தோங்கும். தர்ம தெய்வதை அவ்விடத்தில் நித்தியவாசம் செய்வார். கல்வி, செல்வம், ஞானம், மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அன்னதானம் என்றும் நம்மை பாதுகாத்து துணை நிற்கும். அன்னமிட்டு புண்ணியம் செய்பவர்களின் வயலில் விளைச்சல் அதிகரிக்கும். வியாபாரம் தடையின்றி நடந்து பெரும் லாபம் கிடைக்கும். அவர்கள் வீட்டில் திருட்டே நடக்காது. விரோதிகளால் சிறிது பயம் கூட ஏற்படாது. பசித்தவர்களுக்கு உணவிட்டவனை கோடைகால சூரியன் கூட வருத்த மாட்டான். வெம்மைமிக்க மணலும் வருத்தாது. மழை, நெருப்பு, காற்று என்று பஞ்சபூதங்களாலும் சிறிது இங்கும் உண்டாகாது. பசி நீங்கினால் உள்ளம் குளிரும், சித்தம் தெளியும், அகமும் முகமும் மலரும், உள்ளும் புறமும் ஒரு பெரிய கலை உண்டாகும். கடவுள் நம்பிக்கை துளிர்விடும், தத்துவம் தழைக்க துவங்கும். பசி என்பது ஏழைகளின் உடலில் பற்றி எரியும் நெருப்பு. அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விஷக்காற்று அது. பாய்ந்து கொல்ல பார்க்கும் புலி அது. உச்சி முதல் பாதம் வரை பாய்ந்து பரவும் விஷம்தான் பசி. பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் உயிர்கருணை செய்தும் ஜீவகாருண்ய நெறியை பின்பற்றினால் தனிப்பெரும் கருணையோடு விளங்கும் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவனின் அருளுக்கு பாத்திரமாகலாம். உண்மையான அன்புடன் ஒளி வடிவில் அவரை வழிபட்டு தெய்வ வழிபாட்டில் ஜீவ இம்சைக்கோ உயிர் பலிக்கோ சிறிதும் இடம் இல்லாது அன்பு நெறியில் அமையும் வழிபாடே உயர்ந்த வழிபாடாகும். மனிதன் வேற்று நாட்டினிடத்தும் வேற்று மதத்தினரிடத்தும் மட்டுமன்றி உயிரினங்கள் அனைத்தின் மீதும் அன்பு கொள்ள வேண்டும். இதுவே ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். எந்த நேர உணவிலும் எந்த வகையிலும் மாமிசம் சேர்த்து கொள்ளக்கூடாது. எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் குறைத்தே சாப்பிட வேண்டும். பசி எடுக்கவில்லை என்றால் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வீதியோரங்களில், ஆலய முன்றல்களில், பெரிய கோவில்களில் முன்னால் பசியால் வாடும் உயிர்களுக்கு, சாதுக்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு திருவண்ணாமலையில் நமது அறக்கட்டளை அளிக்கும் உணவு கோடி கோடி மடங்கு நம் குலத்துக்கு புண்ணியமாக வருகிறது. அதனால் அன்னதானம் செய்ய நினைப்பவர்கள் பசியால் வாடுபவர்களுக்கு அன்னதான திட்டத்திற்கு உதவி செய்தால் கூட போதுமானது.
அல்லது அனாதை முதியோர் காப்பகங்களுக்கு நன்கொடை அளிக்கலாம். அல்லது பசிவிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் செய்து வர அவரவர் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் படிப்படியாக குறைந்து புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும். மனசும் வயிறும் குளிர கிடைக்கும் அந்த ஜீவன்களின் வாழ்த்து நம் புண்ணிய பலன்களின் தட்டை உயர்த்தி பாவ பலன்களின் தட்டை லேசாக்குகின்றது. நிஜமாகவே பசிக்கு துடித்து கொண்டு இருக்கும் ஜீவன் உங்கள் முன் கையேந்தும் போது இறைவன் உங்களை சோதிக்கின்றான் என்பதை மனதில் வைப்போம். அந்த நேரத்தில் நம்மால் உதவ முடிந்த சூழலிருந்தும் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றால் அது நமக்கு புண்ணியம் கிடைக்க இருக்கும் ஒரு வாய்ப்பை தவிர்ப்பதற்கு சமமாகும். நம் வீட்டில் ஏதாவது விசேஷம் விருந்து என்றால் கூடியிருக்கும் விருந்தினர்களை மட்டும் கவனித்து பசிக்கு துடிக்கும் எளியவர்களை துரத்தி அடிப்பது அது பெரிய கொடிய பாவம். அதுபோன்று வருபவர்களுக்கு சபையில் வைத்து உணவளிக்கவில்லை எனினும் தனியாக அவர்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பவாவது முயற்சிக்கலாம். நாமும் அன்னதானத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் பங்களிப்போம், உதவுவோம், புண்ணியத்தை பெருக்குவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.